செல்ல குழந்தையே, உன்னுடைய குலதெய்வமானது என்னிடத்தில் வந்து உன்னை பற்றிய ஒரு முக்கியமான விஷயத்தை பகிர்ந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். என் தங்கமே, அந்த விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன் வராகி அம்மா அதை உன்னிடத்தில் தெரிவிக்க வேண்டும் அல்லவா என்று நான் இப்போது ஆசைப்படுகின்றேன். என் அன்பு குழந்தையே, அதை நிச்சயமாக தெரிந்து கொண்டால் மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து தப்பித்துக் கொள்வாய். உன்னை வீழ்த்துவதற்காக ஒரு சூழ்ச்சி ஒன்று உன் பக்கத்தில் இருப்பவர்களே நடத்து கொண்டிருக்கின்றது என்பதை தான் அந்த முக்கியமான விஷயமாகும். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய குலதெய்வம் உன்னை பல வழிகளிலும் காத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய குலதெய்வத்தை தாண்டிதான் யாராலும் உன்னை தொட முடியும் என்பதை நீ எப்போதும் மறந்து விடாதே. சில சூழ்ச்சிகள் இப்போது உன்னை சுற்றி சுற்றி மிக பாலமாக நடந்து கொண்டிருக்கின்றதால் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய குலதெய்வமானது என்னிடத்தில் வந்து இந்த வார்த்தைகளை எல்லாம் கூறிவிட்டு சென்று விட்டது. அது மட்டுமல்ல, நாங்கள் இருவரும் சேர்ந்துதான் உன்னை இனி வரக்கூடிய சூழ்நிலையில் எல்லாம் காப்பாற்றி நிற்கப் போகிறோம் என்பதையும் நீ ஒருபோதும் மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, உன் குலதெய்வமே உன்னை நிச்சயமாக பாதுகாத்து நின்று கொண்டிருக்கிறது. உனக்கான அருளை கொடுத்து கொண்டு நிற்கின்றது. உனக்கு துணையாக இருக்கும்போது அதோடு இந்த வராகி அம்மா நானும் கைகோர்த்து உனக்கு பாதுகாவலாக நிற்கிறேன். என் தங்க பிள்ளையே, உன்னை பாதுகாக்க வேண்டும் என்பது எங்களுடைய கடமையாக இருக்கின்றதல்லவா? ஏனென்றால் சிலருக்கு சில விஷயங்களை எல்லாம் இப்போது செய்து விட்டார்களோ என்று என் குழந்தை, உன் குலதெய்வமே உன்னை நிச்சயமாக காத்து கொண்டு ஆசிகளை எல்லாம் கொடுத்து நிற்கும். ஆனால் இப்போது உன் குலதெய்வத்தோடு நானும் கை கோர்த்துதான் உனக்கு ஆசிகளை கொடுத்து கொண்டு நிற்கின்றேன். என் குழந்தையே, நாங்கள் பாதுகாக்க வேண்டும் அல்லவா? ஏனென்றால் உனக்கு சில விஷயங்களை எல்லாம் செய்திருப்பார்களோ என்று நீ பல சமயங்களில் பயந்து பயந்து கொண்டிருப்பாய். ஆனால் நீ நினைக்கலாம், நாம் அம்மா நமக்கு எத்தனை வாக்குறுதிகளை கொடுத்தாலும் அவர்கள் நிச்சயமாக நம்மை காப்பாற்றி காப்பாற்றி விடுவார்கள். இருந்தாலும் நமக்கு இந்த சோதனைகளும் வேதனைகளும் எல்லாம் வருகிறதே, நமக்கு யாரெனும் எதையும் செய்து விட்டார்களா என்று. அதனால்தான் நம்முடைய குலதெய்வமும் இந்த வராகி அம்மாவும் வந்து இப்போது பாதுகாப்பு கொடுக்கிறார்களா என்று கூட நீ நினைக்கலாம். என் அன்பு குழந்தையே, நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். இனிமேலும் பயந்தால் அது உன்னுடைய தவறுதான் என்பதையும் மறந்து விடாதே. என் தங்கமே, நாங்கள் இருவரும் இருக்கும்போது வேறு யாராலும் தீங்கு செய்ய முடியாது. நாங்களே உன்னை காப்பாற்றத்தான் மிகப்பெரிய அரணாக நிற்கிறேன். இனிமேலும் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். யாரை நினைத்தும் பயம் கொள்ள வேண்டாம். இப்போது உன்னை காப்பாற்ற நாங்கள் இருக்கிறோம். என் பிள்ளையே, உனக்கு மிகப்பெரிய ஆபத்து ஒன்று கூட வர நேரிடலாம். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் பல சோதனைகள் கூட வர நேரிடலாம். எப்போதும் இந்த அம்மா உன்னோடு உனக்கு உன்னுடைய சோதனைகளிலும் வேதனைகளிலும் இருந்து ஆபத்துகளிலும் இருந்து உன்னை தற்காத்து நல்ல உடல் நலத்தோடு உன்னை பாதுகாத்து கொள்வேன் என்பதை நீ ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். உன்னுடைய சில பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பதற்காகத்தான் உன்னுடைய குலதெய்வமானது என்னிடத்திலே வந்து இந்த ஒரு விஷயத்தை சொன்னது. அதனால்தான் நாங்கள் பத்திரமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்பதையும் நீ மறந்துவிட வேண்டாம். அன்பு குழந்தையே, உனக்கு சோதனைகளை எல்லாம் கொடுத்ததற்கு ஒரு காரணம் இருக்கிறது என்பதையும், எதையும் காரணமில்லாமல் உன்னுடைய குலதெய்வமானது உனக்கு எந்த ஒரு சோதனையும் கொடுத்து விடாது என்பதையும் நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பொறுமையை சோதிப்பதற்காகத்தான் உன்னுடைய குலதெய்வமானது இதையெல்லாம் உனக்கு செய்து உன்னை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்றது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ படும் இன்னல்களிலிருந்து எல்லாம் உன்னை நிச்சயமாக இந்த அம்மா மீட்டெடுத்து வந்து விடுவேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். உன்னை வாழ்க்கையில் முன்னேறுவதற்காகத்தான் இந்த அம்மா இப்போது உனக்கான சோதனைகளையும் உனக்கான பிரச்சனையும் எப்படி நீ கடந்து வர வேண்டும் என்பதையும் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறேன். ஆனால் உன்னை சுற்றி நடக்க இருக்கின்ற சில பேர் உன்மேல் வன்மத்தை கொண்டு உன்னை ஏதாவது செய்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்களையும் நான் தடுத்து நிறுத்தி விடுகின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே.
அதனால்தான் உனக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வந்திருக்கலாம். ஆனால் பெரிதாக எதுவும் ஏற்படாமல் உன் அம்மா நான் உன்னை காத்து நிற்கிறேன் என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். என் செல்ல குழந்தையே, நீ இது போன்ற மனிதரிடத்திலிருந்து எப்போதும் ஒதுங்கி இருக்க வேண்டும் என்பதை தான் உன் அம்மா நான் உனக்கு அறிவுறுத்துகிறேன். உன்னுடைய குலதெய்வமும் என்னிடத்தில் இதைதான் சொல்லியிருந்தது. என் குழந்தையிடம் மிகப்பெரிய நல்ல ஒரு குணம் ஒன்று இருக்கின்றதல்லவா? யார் எதை சொன்னாலும் யார் எதை செய்தாலும் அவர்களை அப்படியே நம்பிவிடுகின்ற குணம் என் குழந்தைக்கு மற்றவர்களுக்கு தீங்கு இழக்காத ஒரு குணம், யாரும் பெரிதாக நம்பவும் ஒரு பண்பாடு என் பிள்ளைக்கு இருக்கின்றதல்லவா? சில நேரங்களில் பயன்களை கொடுத்தாலும் பல நேரங்களில் என் பிள்ளைக்கு துன்பத்தை தான் கொடுத்து கொண்டிருக்கின்றது. இவர்களை எல்லாம் என் பிள்ளை நீ விலகி வைக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்களால் என் குழந்தைக்கு மிக பெரிய பிரச்சனை ஒன்று வந்துவிடும் என்றுதான் உன்னுடைய குலதெய்வமும் போராடி கொண்டிருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, இந்த தெய்வங்கள் உனக்காக போராடி கொண்டிருக்கும் போது அதையெல்லாம் நீ சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் நீயும் அதற்கான ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் யார் யார் தேவையில்லாதவர்கள் என்பதை புரிந்து கொண்டு அவர்களோடு பேசுவதையெல்லாம் முதலில் நிறுத்து. அதன் பிறகு என் பிள்ளை நீ அவர்களுடைய எண்ணங்கள் நீயாகவே ஒதுங்கிவிட வேண்டும் என்றுதான் உன் வராகி அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நிச்சயமாக இது போன்ற மனிதரிடத்திலிருந்து நீ ஒதுங்கி கொண்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனை ஆபத்தானது உன்னை விட்டு விலகிவிடும். அது மட்டுமல்ல, நல்ல நல்ல காரியங்கள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையை நடந்து தொடர்ச்சியான வெற்றிகளை எல்லாம் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கும் என்பதில் நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இது போன்ற மனிதர்கள் எப்போதும் உன்னுடைய நட்பினை வைத்து கொண்டு உன்னை கீழே தள்ளிவிட வேண்டும் என்றுதான் குறி வைத்து தாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவரிடத்திலிருந்து நான் நிச்சயமாக உன்னை காப்பாற்றி விடுகிறேன் என்ற உறுதியோடு நீ இருக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, இன்பமும் துன்பங்களும் இரண்டர கலந்ததுதானே வாழ்க்கை. இதுதான் உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? துன்பம் வரும்போது இன்பம் வரும்போதும் அதை முகமலர்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். நான் உன்னை எவ்வளவு பிரச்சனைகளில் இருந்தாலும் அதிலிருந்து எல்லாம் விரைவில் உன்னை மீட்டெடுத்து விடுவேன் என்பதை மட்டும் என் குழந்தை நீ மறந்து விடாதே. உன்னுடைய நம்பிக்கையில்தான் நீ எல்லா விஷயத்தையும் செய்து கொண்டு வருகின்றாய். அதனால்தான் இந்த அம்மாவின் மீது இருக்கின்ற நம்பிக்கை உனக்கு ஒருபோதும் குறைந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, நீ எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் என்றும் நீ எனக்கு என்னுடைய செல்ல பிள்ளைதான். அதிலும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய வாழ்வில் நல்ல மாற்றத்திற்கான சூழ்நிலையை நான் நாள்தோறும் உனக்கு உருவாக்கி கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். நேரம் வரும்போது அதை நீயாகவே புரிந்து உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன்னால் முடியாதது என்று யாராலும் சொன்னால் அவர்கள் சொன்னதற்கு முழுமையான அர்த்தத்தை நீ பொருள் விளக்கிக் கொள்ள வேண்டும். ஒரு கெட்ட விஷயத்தை செய்ய வேண்டும், உன்னால் முடியாது என்று உன்னை உசுப்பேத்தி நீயாகவே ஒரு விஷயத்தை செய்யும்படி உன்னை தவறாக வழி நடத்துவதற்கு சில சூழ்ச்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் என் அன்பு பிள்ளையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் கெட்ட விஷயத்தை யார் உன்னை செய்ய நினைத்தாலும், செய்ய சொன்னாலும் இல்லை, நீயாகவே செய்ய நினைத்தாலும் ஒரு நிமிடம் யோசித்து பார்த்து அதை கடைசி நொடியில் அழித்து விட வேண்டும். இல்லை என்றால் அதுபோல நீ ஒரு காரியத்தை செய்ய முடியாது என்று மற்றவர்கள் சொல்லிவிட்டால் அது நல்ல காரியமா இருக்கும்போது அதை நீ அப்படியே அதை நீ நல்லபடியாக முடித்துவிட வேண்டும். உன்னுடைய வேலைகளை தடுத்து நிறுத்துவதற்கும் இது போன்ற ஒரு சூழ்ச்சிகளை எல்லாம் அவர்கள் செய்யத்தான் போகிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற விடாமல் தடுப்பதற்காகத்தான் அவர்கள் நாள்தோறும் எதையாவது ஒரு சிக்கல்களை எல்லாம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். வெளியிலிருந்து யாராவது செய்து கொண்டால் நான் இதை உனக்கு சொல்லிவிட மாட்டேன். ஆனால் அவர்கள் உன்னுடனே இருந்து கொண்டு உன் வளர்ச்சியை தடை செய்கிறார்கள். என் குழந்தையே, இப்போது அதை நாள்தோறும் முயற்சியும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். என் குழந்தையே, இது போன்றவர்களை எல்லாம் ஒரு காலமும் அருகில் நீ நெருங்கவிடக்கூடாது.
அவர்களுக்கு இந்த வராகி அம்மா சரியான பாடம் கற்றுத்தரத்தான் போகிறேன். அதற்கான சந்தர்ப்பமானது இன்னும் சில நாட்களிலே வரப்போகிறது. அதுவரை நீ கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, இப்போது நீ செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன தெரியுமா? செய்யக்கூடிய காரியமானது நல்ல காரியம்தான், உனக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காரியம்தான். அதில் உன்னுடைய தொழில் சம்பந்தமானது, உன்னுடைய வேலை சம்பந்தமானது அடங்கியிருக்கின்றது. ஆனால் நிச்சயமாக நீ அதிலிருந்து எப்போதுமே பின்வாங்க கூடாது. உன்னுடைய விடாமுயற்சியை கைவிடாமல் நீ நல்லபடியாக அதனை செய்து முடிக்க வேண்டும். அப்போதுதான் உன்னுடைய வெற்றி கொடியை நோக்கி நீ நகர்ந்து செல்ல முடியும். நான் உனக்கு சரியான வெற்றி பாதையினை அமைத்து தந்து விடுவேன். ஆனால் நீ உன் வாழ்க்கையில் இதுவரை சந்தித்த கஷ்டங்கள் எல்லாம் போதும், அவமானங்கள் எல்லாமே தலைகீழாக மாறப்போகிறது. உனக்கு இது நாள் வரையிலும் ஏகப்பட்ட கஷ்டங்கள் இருக்கலாம், வறுமைகள் இருந்திருக்கலாம், அவமானங்கள் கூட இருந்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் காணாமல் போகக்கூடிய அளவில் என் பிள்ளை ஒரு மாற்றத்தை நான் உன் வாழ்க்கையில் உன் அம்மா ஏற்படுத்தி கொடுக்க போகிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த விஷயத்தில் நீ வெற்றி பெற்ற பிறகு உன்னிடத்திலே இருக்கின்ற ஒரு வறுமையானது உன்னை விட்டு விலகி விடும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்க பிள்ளையே, நீ என் மீது கொண்டுள்ள பக்தியினால் நான் எப்போதும் என் அம்மா துணையாக இருக்கிறேன் என்று சொல்லி எல்லா விஷயத்தையும் நல்லபடியாக செய்து கொண்டு இருக்கிறேன். இந்த அம்மாவிற்கும் செல்ல பிள்ளையாகவும் இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய குலதெய்வமானது நீ எப்போதுமே என்றுமே செல்ல குழந்தைதான் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, யாருக்கும் நீ எந்த ஒரு தவறையும் இதுவரை செய்யாத போது யாரும் தீங்கு நினைக்காத குழந்தை அல்லவா நீ? அதனால்தான் மற்றவர்கள் சிலர் சூழ்ச்சிகள் செய்து உன்னை சிக்க வைக்கலாம் என்று காத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நல்லவை கெட்டவை எல்லாமே என் பிள்ளைக்கு தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும்போது அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் என் குழந்தை நீ யோசிக்காமல் செய்துவிட வேண்டாம் என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன்.
உன்னுடைய குலதெய்வமானது உன்னிடத்திலே அதிகமான அன்பு வைத்திருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் உன்னை நினைத்து நினைத்து வருத்தப்படவும் செய்கின்றது. அதனால் என் குழந்தையே, இது போன்ற ஒரு மனிதர்கள் நஞ்சகாரர்கள், நயவஞ்சக்காரர்கள் என்பதை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் அவருடைய எண்ணங்களிலே மாற்றிக்கொண்டு தண்டனைகளை அனுபவிக்கப் போகிறார்கள் என்பதை மறந்து விடாதே. உன் அம்மாவும் உன்னுடைய குலதெய்வமும் உனக்காக பாதுகாவலாக நின்று கொண்டிருக்கின்றோம் என்பதை உணர்ந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதுமே என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும். எல்லாமே நல்லதாகவே இருக்கும். என் குழந்தைக்கு இந்த குலதெய்வத்தின் ஆசீர்வாதங்களும் இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதங்களும் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.